அனைவருக்கும் வணக்கம். மகர ராசிக்கார பெண்மணிகளின் வாழ்க்கை இப்படித்தான். பிரம்மன் எழுதிய தலைவிதியாக கல்வி, காதல், நட்பு, திருமணம், தொழில், குடும்பம், சேமிப்பு போன்ற விஷயங்கள் எப்படி அமைகிறது. சிறு வயதிலிருந்தே எப்பேற்பட்ட மாற்றங்களை சந்திக்கக்கூடிய பெண்மணிகளாக மகர ராசிக்காரர்கள் உள்ளனர் என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம் வாங்க. மகர ராசிக்கார பெண்மணிகள் சற்று சனியின் ஆதிக்கத்தில் பிறந்த பெண்மணிகளாக பார்க்கப்படுகின்றனர். எதை செய்தாலும் அதை நடுநிலையாக செய்ய வேண்டும் என்ற எண்ணமும் நீதியும் நேர்மையும் சற்று கூடுதலாகவே இருக்கும். சில நேரங்களில் சூழ்ச்சி செய்தாலும் எடுத்துக்கொண்ட காரியத்தை நன்றாக செய்து முடிக்கக்கூடிய ஆற்றல் பெற்ற பெண்மணிகளாக இருப்பவர்கள் நிச்சயமாக மகர ராசிக்கார பெண்மணிகள் என்றே சொல்லிவிடலாம். ஏனென்றால் இவர்களின் ராசியின் அதிபதியாக சனி இருக்கிறாருங்க. சனி ஜீவனாதிபதியாகவும் ஆயுள்காரனாகவும் இருக்கிறார். எனவே மகர ராசிக்கார பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் சனியின் ஆதிக்கத்தில் நிறைந்து பிறந்த பெண்மணிகளாக பார்க்கப்படுகின்றனர். எனவே எதை செய்தாலும் தன் விருப்பப்படிதான் செய்ய வேண்டும் என்ற எண்ணமும் பெரிய அளவிற்கு ஆண்களுக்கு கட்டுப்பாடாக இருக்க வேண்டும் என்ற எண்ணம் இல்லாத பெண்மணிகளாக பார்க்கப்படுகின்றனர். தான் செய்ய வேண்டிய காரியங்களை தனித்து தானே செய்யக்கூடிய ஆற்றல் பெற்ற பெண்மணிகளாக இருப்பது நிச்சயமாக மகர ராசிக்கார பெண்மணிகளின் சிறப்பு என்று சொல்லிவிடலாம். அது மட்டுமல்லாது சனிக்கு நட்பு கிரகமாக புதன், சுக்கிரன், ராகு, கேது போன்ற கிரகநிலைகள் உள்ளன. புதன் நட்பு கிரகமாக இருப்பதால் இவர்களுடைய கல்வியில் மிக பெரிய அளவில் முன்னேற்றம் நிறைந்திருக்குங்க. கல்வியின் ஞானம் என்பது இவர்களுக்கு சற்று கூடுதலாகவே உண்டு. கல்வியினுடைய அறிவை பயன்படுத்தி உயர் பதவிகளை பெறக்கூடிய அளவிற்கு சிறப்பான அளவில் கல்வியை வெளிப்படுத்தக்கூடிய பெண்மணிகளாக பார்க்கப்படுகின்றனர். குடும்பத்தை மிக சரியான வழியில் நடத்தி செல்லக்கூடிய பெண்மணிகளாகவும் எதை செய்தாலும் திட்டமிட்டு மிக சிறப்பாக நன்கு வழிநடத்தி செயல்படுத்தக்கூடிய பெண்மணிகளாக பார்க்கப்படுகின்றனர். பல்வேறு விஷயங்கள்ல சோம்பேறித்தனத்தை வெறுக்கக்கூடிய பெண்மணிகளாகவும் துடிப்புடனும் சுறுசுறுப்புடனும் செயல்படக்கூடிய பெண்மணிகளாகவும் பார்க்கப்படுகின்றனர். அதிகார தோரணையில் அனைத்து விதமான விஷயங்களையும் செய்து காட்ட வேண்டும் என்ற ஆவல் கொன்ற பெண்மணிகளாகவும் இருக்கின்றனர். இது ஒரு புறம் இருந்தாலும் சுக்கிரனின் ஆதிக்கமும் சற்று இருப்பதால் இவர்களுக்கு மற்றொரு புறமாக மென்மையான குணம் உண்டு என்றே சொல்லிவிடலாம். எவ்வளவுதான் அதிகாரமும் ஆளுமையும் செலுத்தினாலும் கூட மென்மையான குணம் இவர்களிடம் உள்ளது என்பதை அவ்வப்போது நீங்கள் உணர்ந்து கொள்ளலாம். ஏனென்றால் இவர்களுடைய அன்புக்கும் அக்கறைக்கும் அளவே இல்லை என்று சொல்லிவிடலாம். சாதாரண மனிதர்களை காட்டிலும் மகர ராசிக்கார பெண்மணிகளுடைய அன்பு என்பது அளவற்ற ஒன்றாக பார்க்கப்படுகிறது. மட்டுமல்லாது பாதுகாப்பு, அதிகாரம், மதிப்பு, பதவி போன்றவை அனைத்துமே இவர்களை தேடி வருங்க. பணம், பொருள், சுகத்திற்காக எங்குமே தேடி செல்ல மாட்டார்கள். சௌகரியமான வாழ்க்கையும் பணம் பொருளும் இவர்களை தேடி வரக்கூடிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் தன்னுடைய வாழ்வில் சொத்துக்களே இல்லை, எந்த விதமான சொத்துக்களுமே இல்லை என்றாலும் கூட அந்த நிலையிலிருந்து ஒரு மிகப்பெரிய சாம்ராஜ்யத்தை உருவாக்கக்கூடிய அளவிற்கு உழைப்பை திறமையாக வெளிப்படுத்தக்கூடிய பெண்மணிகளாக இருப்பவர்கள் நிச்சயமாக மகர ராசிக்கார பெண்மணிகள் என்றே சொல்லிவிடலாம். சூழ்ச்சியாகவும் தந்திரத்தினாலும் உறவினர்கள் இவர்களிடம் இருக்கக்கூடிய சொத்துக்களை பிடுங்கிக் கொண்டாலும் கூட அதற்காக மிகப்பெரிய அளவில் வருத்தம் படமாட்டார்கள். ஏனென்றால் உழைக்க தெரியாதவனுக்கு தான் பரம்பரையாகவும் அடிப்படையாகவும் சொத்துக்கள் தேவை என்ற எண்ணம் கொண்டவர்களாக இருப்பவர்கள் நிச்சயமாக மகர ராசிக்கார பெண்மணிகள் தான். ஏனென்றால் ஒன்றுமே இல்லை என்றாலும் ஒரு மிகப்பெரிய சாம்ராஜ்யத்தை உருவாக்கக்கூடிய அளவிற்கு மிக சிறப்பான யோகம் இவர்களுடைய வாழ்வில் நிறைந்திருக்கும். அது மட்டுமல்லாது ஏமாற்றியவர்களை நயவஞ்சகமாக பழிவாங்கக்கூடிய சூச்சகமான குணம் கொண்ட பெண்மணிகளாகவும் இருக்கின்றனர். எப்படி ஏன் என்று யாருக்குமே தெரியாது. ஆனால் பழி வாங்குவதில் சரியான நடவடிக்கைகளை மேற்கொள்ளக்கூடிய பெண்மணிகளாகவும் இவர்களுக்கு நிகர் யாருமே இல்லை என்றும் சொல்லிவிடலாம். எனவேதான் மகர ராசிக்கார பெண்மணிகளுடன் கொடுக்கல் வாங்கல் வைத்துக் கொள்வதாக இருந்தாலும் சரி, நட்பு காதல் வைத்துக் கொள்வதாக இருந்தாலும் சற்று விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும். ஏனென்றால் தங்களுடைய வாழ்வில் காதல் என்ற விஷயத்தில் அளவு கடந்த அன்பு செலுத்தக்கூடிய பெண்மணிகளாக பார்க்கப்படுகின்றனர். ஒருபோதும் கலங்காத மனநிலையுடன் அனைத்தையும் எதிர்கொள்ளக்கூடிய பெண்மணிகளாக, திடகாத்திரமான பெண்மணிகளாக இருப்பதால் காதல் தோல்வி ஏற்பட்டாலும் கூட அவற்றில் துவண்டு போமாட்டார்கள். அவற்றிலிருந்து மீண்டு வந்து வெகு குறுகிய நாட்களிலே தன்னுடைய இயல்பான சகஜமான வாழ்க்கைக்கு திரும்பக்கூடிய பெண்மணிகளாகவும் மன உணர்வுகளை கட்டுப்படுத்தி இயற்கையின் நீதியை வெல்லக்கூடிய பெண்மணிகளாக, சிந்தித்து செயல்படக்கூடிய பெண்மணிகளாக இருப்பது இவர்களுடைய கூடுதல் சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அதே சமயம் சௌகரியமான வாழ்க்கை, சுக இன்பங்கள் போன்ற அனைத்துமே இவர்களுக்கு பிரம்மாண்டமாக இருக்க வேண்டும் என்ற எண்ணம் கொண்டவர்களாக இருக்கின்றனர். காதலிலும் அன்பு செலுத்துவதிலும் மிக பெரிய அளவில் ஆர்வம் கொண்ட பெண்மணிகளாக இருக்கின்றனர். அதே சமயம் நாகரிகமாக நடந்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணமும் இவர்களிடம் சற்று கூடுதலாகவே உண்டு என்று சொல்லிவிடலாம். மட்டுமல்லாது காதல் தோல்வி அடைந்த பெண்மணிகள் அதிலிருந்து மீண்டு வந்தாலும் கூட தனக்கு ஏற்பட்ட அவமானம் பழிக்கு நிச்சயமாக பழிக்கு பழி வாங்கக்கூடிய எண்ணம் கொண்ட பெண்மணிகளாக இருக்கின்றனர். எனவே இவர்களுடன் பழகும்போது சற்று கவனமும் எச்சரிக்கையும் நிச்சயமாக தேவை. ஆனால் அதே சமயம் நட்பு என்று வந்துவிட்டால் இந்த நட்புக்காக தன் உயிரையும் தியாகம் செய்யக்கூடிய அளவிற்கு மிக பெரிய அளவில் வெளிப்படுத்தக்கூடிய பெண்மணிகளாக பார்க்கப்படுகின்றனர். ஏனென்றால் தான் மட்டுமல்ல, தன்னுடன் இருப்பவர்கள் மிக சிறந்த உயரத்தை அடைய வேண்டும் என்ற எண்ணமும் பொருளாதார ரீதியாக வலுவான நிலையை அடைய வேண்டும் என்ற குறிக்கோளும் கொண்ட பெண்மணிகளாக இருக்கின்றனர். அது மட்டுமல்லாது திருமண வாழ்க்கை என்று வந்துவிட்டால் நிச்சயமாக இவர்களுடைய கருத்துக்களை பரிசீலித்து ஆக வேண்டும். இல்லை என்றால் ஒருபோதும் அவர்கள் ஒத்துக்கொள்ளவே மாட்டார்கள். எந்த விதமான செயல்பாடுகளாக இருந்தாலும் விவாதம் செய்து அதன் அடிப்படையிலே தான் நன்மை என்ன என்பதை உணர்ந்து அதை செயல்படுத்த வேண்டும் என்ற எண்ணம் கொண்ட பெண்மணிகளாக இருக்கின்றனர். தன் மீது தவறு இருந்தால் அதை தயங்காமல் ஒற்றுக்கொள்ளக்கூடிய பெண்மணிகளாகவும் இருப்பது சிறப்பான ஒன்றாக பார்க்கப்படுகிறது. எனவேதான் சிறந்த மனைவியாக திகழ்வார்கள். சிறந்த மகளாகவும் சிறந்த மனைவியாகவும் சிறந்த தாயாகவும் செயல்படக்கூடிய பெண்மணிகளாக நிச்சயம் மகர ராசிக்கார பெண்மணிகள் இருப்பார்கள். சுத்தமாகவும் அமைதியாகவும் இருக்க வேண்டும், சொல்ல சொல்லை காப்பாற்ற வேண்டும் என்ற எண்ணம் கொண்ட பெண்மணிகளாக இருக்கின்றனர். எதிர்காலத்தை பற்றி சேமிக்கக்கூடிய எண்ணம் கொண்ட பெண்மணிகளாகவும் இவர்கள் இருக்கின்றனர். எதிர்காலத்திற்காக நிகழ்காலத்தில் பல்வேறு விதமான சாதகமான முடிந்த செயல்களை கனக்கச்சிதமாக செய்யக்கூடிய பெண்மணிகள் குடும்பத்தின் நலனுக்காகவும் முன்னேற்றத்திற்காகவும் பல்வேறு சிரமங்கள் அனுபவித்தாலும் அவற்றை இன்முகத்துடன் எதிர்கொள்ளக்கூடிய பெண்மணிகளாக பார்க்கப்படுகின்றனர். பெரியவர்களிடமும் உறவினர்களிடமும் குழந்தைகளிடமும் மதிப்பும் மரியாதையும் காட்டுவார்கள். தனக்கும் அனைவரும் மதிக்க வேண்டும் என்ற எண்ணம் கொண்டவர்கள். மற்றவர்களுடன் பேசுவதை விட குழந்தைகளுடன் பேசுவதில் அதிக உற்சாகத்துடன் செயல்படக்கூடிய பெண்மணிகளாக பார்க்கப்படுகின்றனர். இவர்கள் பாரம்பரியத்தை பின்பற்றினாலும் அதில் அறிவு சார்ந்த விஷயங்கள் இருக்க வேண்டும் என்று நிச்சயமாக உணர்ந்து செயல்படக்கூடிய பெண்மணிகளாக பார்க்கப்படுகின்றனர். இயற்கையாகவே ஆரோக்கியமும் அழகும் இவர்களுக்கு கூடுதலாகவே உண்டு. சனியின் ஆதிக்கத்தில் பிறந்ததால் காயமோ அல்லது உடல்நலக் குறைவோ ஏற்பட்டாலே உடனடியாக குணமாகி வெகு விரைவில் சகஜ வாழ்க்கைக்கு திரும்பக்கூடிய பெண்மணிகளாக பார்க்கப்படுகின்றனர். பிடிவாத குணம் என்பது சற்று கூடுதலாகவே இவர்களுக்கு உண்டு. நீண்ட ஆயுள் பெற்ற பெண்மணிகளாக பார்க்கப்படுகின்றனர். அது மட்டுமல்லாது உத்தியோகத்தில் உண்மையாக உழைக்கக்கூடிய பெண்மணிகளாக இருப்பவர்கள் நிச்சயமாக மகர ராசிக்கார பெண்மணிகள் தான். தொழில்துறை, வியாபாரத்துறையிலும் தனக்கென ஒரு பாணி அமைத்து மற்றவர்களிடம் வேலை செய்வதை விட மற்றவர்களுக்கு வேலை கொடுக்க வேண்டும் என்ற எண்ணத்துடன் உயர்ந்த நிலையை அடையக்கூடிய பெண்மணிகளாக இருப்பவர்களும் நிச்சயமாக மகர ராசிக்கார பெண்மணிகள் என்றே சொல்லிவிடலாம். வாழ்வில் எவ்வளவுதான் சிரமம் வந்தாலும் அவற்றை இன்முகத்துடன் எதிர்கொள்வதால் மிகப்பெரிய உச்சத்தை அடையக்கூடிய பெண்மணிகளாகவோ பிரம்மன் எழுதிய தலைவிதியாக பார்க்கப்படுகிறது மகர ராசிக்கார பெண்மணிகளுடைய வாழ்க்கையில்.